ஓம் நமச்சிவாயம். வணக்கம் அன்பு உறவுகளே. வருகின்ற ஜனவரி மாதத்திலே தை பண்டிகை முடிந்து ஒரு காசி யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிகவும் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு யாத்திரையாக இதை அமைக்க வேண்டும் என்பது எங்கள் விருப்பமும் கூட. ஏன்னாக்கா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பீங்க, வெறும் காசி போகிறதுக்கு பதில் கூட டெல்லியும் இந்த புவனேஸ்வர் இந்த சைடெலாம் பார்க்கணுங்க சார் அப்படின்னு கேட்பீங்க. அது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காசி இல்லாமல் புவனேஸ்வர், பூரி, கல்கட்டா இந்த மாதிரி டூர்லாம் கேட்டுட்ருக்குறீங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல்னால், இந்த பக்கம் மட்டும் நாங்கள் தனியாக டூர் பண்ணலை. அப்படி பண்ணோம்னாக்கா நம்ம வந்து டார்ஜிலிங் இதெல்லாம் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு அமையலை. எங்கன்னா நமக்கு கடவுள் கொடுத்த அனுகிரகம் பிரகாரம் காசி யாத்திரை தான் வந்து தொடர்ந்து பண்ணுற மாதிரி நமக்கு வாய்ப்பு அமைஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு யாத்திரையிலும் காசி இணைச்சி தான் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த இப்போ நம்ம அமைச்சிருக்கக்கூடிய யாத்திரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் ஜனவரி 24 நம்ம யாத்திரை பண்ணோம் இல்லையா, அதே அமைப்பு. அதில் வந்து என்னென்னா கடைசியாக ராமேஸ்வரம் போனோம். இது அதுக்கு பதிலாக வந்து ராமேஸ்வரம் கட் பண்ணிவிட்டு டெல்லி, ஆக்ரா, மதுரா இதை வந்து சேர்த்திருக்கோம். ஏன் அப்படின்னாக்கா நீங்கள் கேட்டுக்கிட்ட விருப்பம்தான். ரெண்டாவது, ராமேஸ்வரம் அப்படிங்கக்கூடியது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நாங்கள் போய்க்கிறோன்ட்டு போன தடவையிலே வந்த யாத்திரை வந்தவங்க ஒரு 5-6 பேருக்கு மேலே சென்னையிலே இறங்கிட்டீங்க. யாத்திரை வந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னாக்கா அலைச்சல் பட்டு வந்தோம், திரும்ப ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு வரதுக்கு உடம்பு தாங்கலைங்க, நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ராமேஸ்வரம் போய்க்கிறோம், இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு இறங்கிட்டதுனால சரி இந்த தடவை வந்து கூடுதலான ஊர்களை காமிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இந்த யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாத்திரையானது ஜனவரி 22ஆம் தேதி கிளம்புது. சென்னையிலேருந்து கிளம்பக்கூடிய நிகழ்வு தான் சென்னையோட முடிகிறது. சென்னை டு சென்னை தான் இந்த திட்டமும். நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு வந்து புவனேஸ்வர் போய் சேருவோம். புவனேஸ்வரில் லிங்கராஜா கோவில் பார்த்துட்டு, கோனார்க் சூரியனார் கோவில் பார்த்துட்டு, அங்கேருந்து அப்படியே வந்து பூரி ஜெகநாதர் கோவில், இந்த 3 கோவில் வந்து நம்ம ஒரிசாவில் பார்க்குறோம். ஒரே நாள் தான் பார்த்துட்டு அங்கேருந்து பூரியிலேருந்து நேரடியாக வந்து கல்கட்டா போகிறோம். இது வந்து ரெண்டாவது ஒரு ரயில் பயணம். முதல் ரயில் பயணம் சென்னை டு புவனேஸ்வருக்கு. புவனேஸ்வர் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டாவது ரயில் ஏறி நாம் வந்து கல்கட்டா போய் சேர்றோம். நாங்கள் அதே மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய ரயில் பயணங்கள்லாம் ஸ்லீப்பரில் தான் வந்து கட்டணம் அறிவிப்போம். உங்களுக்கு ஏசி வேணும்னா நீங்கள் நம்மக்கிட்ட முன்பதிவு பண்ணும்போதே சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏசி வந்து பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாவது, அப்போ ஜனவரிங்கிறதுனால ஏசி வந்து நீங்கள் ஏதாவது இந்த க்ரௌடு மெயின்டெனன்ஸ்க்காக வந்து ஏசி பண்ணிக்கிட்டால் தானே தவிர மற்றபடி ஏசியில் போகிற அளவுக்கு அப்போ சீதோஷணம் இருக்காது. சரி, இப்போ நிகழ்ச்சிக்கு வருவோம். இப்போ கல்கட்டா போய் இறங்கிட்டு கல்கட்டாவில் வந்து காளி கோவில், ராமகிருஷ்ண மடம், ஹவுரா பிரிட்ஜ், டைம் இருந்தது அப்படின்னாக்கா விக்டோரியா மஹால், இந்த மாதிரியான இடங்களை பார்த்துட்டு திரும்ப அங்கேருந்து மூணாவது ரயில் கல்கட்டாவில் இருந்து கயாவுக்கு.
இப்போ நம்ம கயா போய் சேரோம். கயாவில் விஷ்ணுபாதம் கோவில், அங்கே முன்னோர் பிண்ட தர்ப்பணம் கொடுத்து முடிச்சுட்டு அங்கேருந்து புத்தகயா, புத்தகயாவில் இருக்கக்கூடிய புத்தர் கோவிலெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து அடுத்து ஒரு 4 நாளைக்கு நமக்கு உள்ளூர் பேருந்து பயணம் தான். நமக்கு கயாவில் நம்மளோட பேருந்து இணைஞ்சிரும். அப்புறம் அங்கேருந்து பேருந்து மூலியமாக நம்ம காசி போய் சேருவோம். அன்னைக்கு நள்ளிரவு வந்து நம்ம காசி போய் சேர்ந்து, அதாவது கயாவிலேருந்து கிளம்பி காசி போய் சேர்ந்து காசியில் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு காலையில் எழுந்திரிச்சு கங்கையில் குளிச்சுட்டு அங்கேயும் முன்னோருக்கு ஏதாவது நீங்கள் பித்ருக்காரியங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணிவிட்டு படகு மூலியமாக போய் படித்துறைகள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கோவில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி, காலபைரவர் இதெல்லாம் பார்த்துட்டு டைம் இருக்கிறத பொறுத்து நீங்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் மலை மலைன்னு வந்தீங்கன்னா கோயில் காட்டுறதுக்கு நிறைய கோயில் காட்ட நாங்கள் தயாராக தான் இருக்கோம். அந்த வகையில் காசியில் இருக்கக்கூடிய இதர கோவில்கள் ஏன் அப்படின்னாக்கா, இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, காசியை பொறுத்த வரைக்கும் ஒரே நாள் ப்ரோக்ராமில் வந்து நிறைய கோயில்களை பார்க்குறதுங்கிறது சிரமம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ கடந்த ஒரு வருஷத்தளவில் ஒரே நாள் யாத்திரையில் நிறைய கோயில்கள் காட்டிகிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு சில காரணங்களால் நம்ம கூட வந்திருக்க யாத்திரை குழு சரியான முறையில் அவங்களால வேகமாக செயல்பட முடியல அப்படின்னா மட்டும்தான் சில நேரங்களில் கோயில் கட் பண்ணுறோம். அந்த வகையில் நீங்கள் வரக்கூடிய குழுவை சரியாக ஒத்துழைச்சிங்க அப்படின்னாக்கா 108 சிவலிங்கம், துர்கா கோவில், மானஸ் தேவி கோவில், சோழி மாதா போன்றவைகளையும் நாங்கள் அன்றைக்கே காட்டிடுவோம். அப்புறம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து கங்கா ஆரத்தியும் பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு ஒரு 10-11 மணிக்கு மேலே கிளம்பி அங்கேருந்து நேராக வந்து அயோத்தி போகிறோம். அயோத்தி போயிட்டு மறுநாள் விடியகாலை அயோத்தி போய் சேருவோம். அன்றைக்கி ஒரு முழு இரவு பயணமாக தான் இருக்கும். அயோத்தி போய் சேர்ந்துட்டு அயோத்தியில் காலையில் சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து சரயு நதியில் போய் குளிக்கிறதா அல்லது நம்ம தங்க போகிற இடத்துலையே குளிக்கிறதாங்கிறத முடிவு பண்ணிட்டு அங்கே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு ராம ஜென்ம பூமி, அனுமார் கோவில், சீதா கிச்சன், கனக் பவன் போன்றவைகள்லாம் பார்த்து முடிச்சுட்டு அன்றைக்கி மதியம் ஒரு 4 மணிக்கு மேலேயே நம்ம கிளம்புனோம்னாக்கா திரிவேணி சங்கமம் வந்து சேர்ந்துருவோம். நைட் ஒரு 11 மணி 12 மணிக்குள்ளே திரிவேணி சங்கமம் வந்துடுவோம். திரிவேணி சங்கமத்தில் ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் காலையில் திரிவேணி சங்கமம் பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வந்து நாம் போகக்கூடியது மகா கும்பமேளா காலகட்டத்தில் போக போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாள் ஆகிடும். அதாவது இறுதி கட்டம் ஜனவரி 1ஆம் தேதி மகா கும்பமேளா துவங்குறதா இப்போ போன மாதம் நாங்கள் காசி போயிருந்தப்போ கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது துவங்கிச்சு அப்படின்னா நம்ம ஜனவரி இறுதியில் தான் போக போகிறோம். ஏன்னா 22ஆம் தேதி தான் நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். அந்த வகையில் நம்ம வந்து மேலே ஒரு 6 நாள் கணக்கு வச்சுக்கலாம். போகிறதுக்கு ஒரு நாள். அப்போ பார்க்கும்போது நம்ம வந்து புதன்கிழமை வந்து அங்கே இருப்போம். கிட்டத்தட்ட வந்து சரியாக போச்சு, 8 நாள் ஆகிடுது. அப்போ நம்ம மாத கடைசி, அப்போ நிறைவு தான். அப்போ அந்த வகையில் வந்து கும்பமேளாவுக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். உலக பிரசித்தம் தான் மகா கும்பமேளா. இருந்தாலும் இறுதி ஆகிறதுனால இறுதி சமயத்திலேயாவது நம்ம போய் கும்பமேளாவில் கலந்துக்கிட்ட ஒரு பாக்கியம் இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு வகையிலையும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா முன்கூட்டியே கூட ஜனவரியில் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் எங்களுக்கும் ஒரு பயம், ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்கும் இந்த சமயத்தில் நம்ம மக்களை எல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே ஏதாவது சிரமமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால கடைசி இதில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஏற்பாடு வந்து போன தடவை நாங்கள் போன வருஷம் பண்ணது வந்து நம்ம அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக பண்ணோம். கரெக்டாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு 4வது நாளே நாங்கள் அங்கே இருந்தோம். அயோத்தியில் நம்ம இருந்தோம். நீங்கள் வந்தவங்களுக்கு எல்லாரும் தெரியும். நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனமாக இருந்தது. இதே போல் இந்த தடவை வந்து மகா கும்பமேளா ஒட்டி இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அப்போ மகா கும்பமேளாவில் வந்து நம்ம திரிவேணி சங்கமத்தில் குளித்து முடிச்சுட்டு இப்போ அங்கேருந்து நேரடியாக வந்து நம்ம ஆக்ராவுக்கு பயணம். ஆக்ரா போய் ஆக்ராவில் தாஜ்மஹால், மதுரா கிருஷ்ண ஜென்மபூமி, பிருந்தாவன் அதை பார்த்துட்டு இந்த திரிவேணி சங்கமத்தில் இருந்து நம்ம ஆக்ரா போகிறது ரயில் மூலியமாக தான் போகிறோம். இப்போ இது 4வது ரயில். அப்புறம் நம்ம வந்து ஆக்ராவில் இருந்து ஆக்ரா மதுராலாம் பார்த்துட்டு அங்கேருந்து டெல்லி போகிறதுக்கு அங்கே நம்ம உள்ளூரில் பேருந்து பயணம் தான் பண்ணுவோம். இந்த டெல்லி போயிட்டு டெல்லியில் நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்திங்கன்னா டெல்லி ஒரு நாள் பயணம் தான். டெல்லியில் வந்து முக்கியமாக வந்து பிர்லா மந்திர், இந்திரா காந்தி நினைவு இல்லம், இந்தியா கேட்டு, பார்லிமெண்ட்டு, அப்புறம் செங்கோட்டை, வாய்ப்பு இருந்ததுன்னா குதுப்மினார், இதெல்லாம் வந்து அன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு அப்புறம் அதே போல் சமய சந்தர்ப்பம் நேரம் காலத்தை பொறுத்து சாந்தினி சவுக்கில் வந்து ஷாப்பிங்க்கு விடுவோம். இதை முடிச்சுட்டு அன்றைக்கி சாயங்காலம் நம்ம நைட்டு வந்து 9 மணிக்கு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக கிளம்பணும்னாக்கா அடுத்த நாள் பகல் பிரயாணம் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு 6 மணிக்குள்ளார நம்ம வந்து சென்னை வந்து அடைஞ்சிரும். இதோட வந்து யாத்திரை நிறைவடையுது. இந்த யாத்திரையினுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம மகா கும்பமேளாவில் அங்கே கலந்துக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் ரெண்டாவது, ஒரே யாத்திரையில் ஒரிசா பக்கமும் போயிட்டு காசி இதெல்லாம் பார்த்துட்டு ஆக்ரா, மதுரா, டெல்லியும் பார்த்துட்டு வர்ற மாதிரியான ஒரு ஏற்பாடாக இருக்குது. கொஞ்சம் நீண்ட யாத்திரையாக தான் இருக்கும். ஒரு 11 நாள் யாத்திரை தான் இது. ஆனால் இருந்தாலும் வந்து இதில் பெருசாக வந்து சொல்லிக்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப டயர்டாகிறதுக்கு, அதாவது உடல் பலகீனமாகறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா வெய்ய காலமும் கிடையாது, குளிரும் வந்து ஒரு நிறைவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அதனால் சீதோஷணம் ரொம்ப இனிமையாக தான் இருக்கும். என்ன ஒரே ஒரு சிரமம் இருக்கும் அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த பிரயாக்ராஜ்லேருந்து டெல்லி போகிறது வந்து அந்த ட்ரெயினில் மட்டும் அது ஸ்லீப்பர் கிளாஸில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கும்பமேளா சமயங்களில் பொதுவாகவே வடநாடுகளில் வந்து ரயில் பிரயாணத்தில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். கும்பமேளா சமயங்களை ஒட்டி தான் இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் உருவானது. ஏன்னா வடநாடுகளில் இந்த மாதிரியான விசேஷங்களில் பல பகுதிகளில் இருந்து மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து குவியறதுனால அவங்க திரும்பி போகிறது வர்றதுக்கெல்லாம் வந்து இந்த ரயில்களில் வந்து கூட்டமாக ஏறி ஏறி அவங்க போய் வந்து பழகுனதுனால இந்த சமயத்தில் இந்த மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் போட்டிருக்கிற பட்ஜெட் ஸ்லீப்பர் கிளாஸுக்கு தான். இந்த இதெல்லாம் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறவங்க முன்கூட்டியே ஏசி பதிவு பண்ணிக்கோங்க. அதை நான் விளக்கமாகவே சொல்லிடுறேன். அப்புறம் வந்து அங்கே ரயிலில் இருக்கும்போது ஏங்க இதை நீங்கள் முன்கூட்டி சொல்லலை அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடாது. ஏன்னா வட இந்திய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் எப்பயும் இப்படி தான் இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி சூழ்நிலைகளில் வந்து கொஞ்சம் இப்போ போன 2-3 ட்ரிப் நம்ம போனதில் ரயில்வே அமைச்சகம் போட்ட உத்தரவு காரணமாக சில குறைபாடுகளை வந்து நீங்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் நாம் அப்போ போகிறது மகா கும்பமேளா சமயம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உறுதியாக மக்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ரிசர்வேஷன் கோச்சிலேயே ஏறுவாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த திருவிழா காலத்தில் அப்படி தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனாக்கா, போன மாதம் நான் வந்து உஜ்ஜைன் போனேன். கோயம்புத்தூர்லேருந்து ஜெய்ப்பூர் போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் தான், தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடியது. தேர்ட் ஏசியில் தான் நான் பிரயாணம் பண்ணினேன். அந்த ரயிலில் பார்த்தீங்கன்னா போபால் வரைக்கும் ரொம்ப டீசெண்டாக போயிட்டு இருந்தது ரயில். போபால்லேருந்து ரெண்டாவது ஸ்டாப்பில், அதாவது உஜ்ஜயினுக்கு முன்னாடி ஸ்டாப், கரெக்டாக வந்து உஜ்ஜயின் அடுத்த ஸ்டாப், அதுக்கு முன்னாடி ஸ்டாப்பில் ஒரு ஊரில் வந்து ரயில் நின்னது. அந்த ஊரும் வந்து சிவன் கோயிலுக்கு ஒரு பிரசித்தம். ரெண்டாவது நான் போன அந்த காலகட்டம் சாவன் யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடி மாதத்தை நம்ம கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்க சாவன் மாதத்தை கொண்டாடுவாங்க. காவடி எடுத்துக்கிட்டு சிவன் கோயில்களுக்கு போவாங்க. அந்த மாதிரி அந்த ஊரில் இருந்து அந்த உஜ்ஜயின் சிவன் கோயில் மகாகாலேஸ்வரரை பார்க்க போகிறதுக்கான கூட்டம் இவ்வளவுதான் கிடையாது, அளவு கடந்த கூட்டம். ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி எல்லா ஏசிலையுமே, செகண்ட் ஏசி, தேர்ட் ஏசி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் எவ்வளோ கூட்டம் இருக்குமோ அவ்வளோ கூட்டம் ஏறிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியல. அங்கே உட்காந்துருந்தவங்களும் வந்து எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பழகிருச்சுங்கனால ஒன்றும் இது பண்ணல. ரெண்டாவது அவங்களே வந்து சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து நம்ம மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க இந்த ரயில் மதத்துன்னு ஒரு ஆப் இருக்குது, அது மூலியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அவங்க முயற்சி பண்ணும்போது அங்கே இருக்கிற அவங்களே வட இந்தியர்களே சொல்லிட்டாங்க. ஜெய்ப்பூர் மார்வாடிகளே நிறைய வந்திருந்தாங்க டீசெண்டாக. அவங்களே சொல்லிட்டாங்க என்னன்னாக்கா, இன்னும் ஒரு ஸ்டேஷன் அப்படி தாங்க இருக்கும், அப்புறமேட்டு வண்டி காலியாயிரும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி தான் உஜ்ஜைன் வரைக்கும் அந்த மாதிரி தான் வந்தது. ஃபஸ்ட் கிளாஸ் ஏசிலையுமே அப்படி தான் இருந்தது. கரெக்டாக ஒரு ஸ்டாப் 1.5 மணி நேரம் அந்த இதை கடந்தது. உஜ்ஜைன் வந்ததும் ரயில் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து ரயில் காலியாக தான் போனது ஜெய்ப்பூர் வரைக்கும். நம்மளும் உஜ்ஜைனில் இறங்கிட்டதுனால அதுக்கப்புறம் எப்படின்னு தெரியாது. ஏன்னா வந்து அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல. ரெண்டாவது அவங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் இதுதான், இதை விட்டால் வேறு வழியும் கிடையாது அப்படிங்கிறதுனால அந்த பகுதி மக்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. நமக்கு தான் அது வந்து கொஞ்சம் அசூயையாக இருக்குது. அதை வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இந்த மாதிரியான இடங்களில் போகும்போது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதனாலேயே தான் முன்கூட்டி இப்போயே நான் சொல்லிட்டேன். வேணுங்கிறவங்க இப்போயே வந்து தேர்ட் ஏசியில் புக் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. தேர்ட் ஏசிக்கான கட்டணம் எவ்வளோ கூடுதலாக வருங்கிறத நாங்கள் கணக்கு போட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ணுறதுக்கு நாங்கள் முன்பணம் செலுத்தும் போது நாங்கள் சொல்லிடுவோம். அப்போ நீங்கள் ஏசிக்கு தேவையான கூடுதல் முன்பணத்தை செலுத்தும் போது உங்களுக்கு அதுக்குரிய டிக்கெட்டுகள் பதிவு பண்ணி கொடுத்துருவோம். மொத்தம் வந்து இதில் 5 ரயில் வரும். எந்தெந்த ரயிலுக்கு ஏசி வேணுங்கிறதை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாவும் அந்தந்த குறிப்பிட்ட ரயில்களுக்கு ஏசி போட்டு கொடுத்துடலாம்.
வாங்க. அதே போல் இது வந்து கும்பமேளா சமயங்கிறனால உடனடியாக நீங்கள் தொடர்பு கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். நீங்கள் சரி இன்னும் டைம் இருக்குல்ல, ஜனவரி மாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லேட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த யாத்திரையில் நீங்கள் கலந்துக்க முடியாது. இந்த விளம்பரத்தை பார்த்த அடுத்த நொடியிலேருந்து நீங்கள் இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னாக்கா முன்பணம் செலுத்தி பதிவு பண்ணி தான் ஆகணும். ரொம்ப விரைவாக தொடர்பு கொள்ளுங்கள். இது ஜனவரி மாதம் தான் சொல்லி தாமதப்படுத்திடாதீங்க. அப்புறம் நாங்கள் வந்து இந்த யாத்திரையை ரத்து செய்ய வேண்டியது தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா போன மாதம் இதே போல் ஒரு யாத்திரை பண்ணிட்டு 17 பேர் தான் முன்பணம் செலுத்தியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து முன்பணம் செலுத்தினவங்களுக்கெல்லாம் பணத்தை திருப்பி கொடுத்துட்டோம், யாத்திரையை நடத்தலை. அது நவம்பர் மாத யாத்திரை. இப்போ வந்து இது ஜனவரி மாதம், அதனால் சீக்கிரமாக பதிவு பண்ணிடுங்க. டைம் இருக்குன்னு காத்துட்ருக்காதீங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயம்.